வாழ்க வளமுடன். Welcome to Jaya Sakthi in Tamil YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு, நாம் குடலை சுத்தம் செய்யக்கூடிய எளிமையான முறையில் பார்க்க போகிறோம். இதில் இதில் என்னென்ன பொருட்கள் தேவை என்றால் விளக்கெண்ணெய், கல்லுப்பு, எலுமிச்சை பழம். இதில் மூன்று இருந்தாலே உங்கள் குடலை சுத்தம் செய்யலாம். அது எப்படி செய்யலாம் என்பதை பார்க்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் ஒரு பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வைத்து அதில் ஒரு டம்ளர் தண்ணீரை ஊற்றி சூடாக்கி கொள்ள வேண்டும். அந்த தண்ணீர் வெதுவெதுப்பாக இருந்தால் போதும், நன்கு கொதிக்க வேண்டிய தேவையில்லை. அந்த நீரில் கல்லுப்பு ஒரு டீஸ்பூன், விளக்கெண்ணெய் மற்றும் விளக்கெண்ணெய் ஒரு டீஸ்பூன், எலுமிச்சை சாறு ஒரு டீஸ்பூன் இவைகளை ஒன்றாக போ ஒன்றாக சேர்த்து கலக்க வேண்டும். அதை கொதிக்க கொதிக்க வேண்டிய தேவையில்லை. இதை தயார் செய்து கொண்டு அதிகாலையில் இந்த அதிகாலையில் வேலையில்லா நமக்கு வேலை இருக்கக்கூடாது. லீவ் நேரங்கள் இதை நம்ம பயன்படுத்தலாம். அதிகாலையில் எழுந்து வெறும் வயிற்றில் ஒரு ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான தண்ணீரை குடித்துவிட்டு அதன் பிறகு இந்த விளக்கெண்ணெய், எலுமிச்சை சாறு, கல்லுப்பு இந்த நீரை பருக வேண்டும். பருகிவிட்டு ஒரு ஐந்து லிட்டர் இல்லை ஐந்து லிட்டர் அளவிற்கு கல்லுப்பை சேர்த்து, அதிகமான கல்லுப்பு சேர்த்தக்கூடாது. நாம் குடிக்கின்ற அளவுக்கு கொஞ்சம் ஒரு அளவுக்கு கரிக்கும் அளவிற்கு கல்லுப்பை சேர்த்து வெதுவெதுப்பாக நீரை வைத்து கொள்ள வேண்டும். அரை மணி நேரத்திற்கு ஒரு அரை லிட்டர் தண்ணி பருகுவதால் குடலில் உள்ள கழிவுகள் முழுமையாக வெளியேறுவதற்கு இந்த கல்லுப்பு நீர் நமக்கு உதவுகிறது. நீங்கள் குடித்துட்டு இல்லை வாக்கிங் போகலாம், இல்லை உக்காந்துட்டு இருக்கலாம், அது வந்து உங்களுடைய விருப்பம்தான். நீங்கள் அதை குடித்த பிறகு ஒரு அரை மணி நேரம் கழித்து உங்கள் குடலின் சுத்தம் செய்ய வேலை தொடங்கிவிடும். தொடங்கின பிறகு நீங்கள் பாத்ரூமுக்கு ஒரு நாலு அல்லது ஐந்து முறை போக வேண்டியிருக்கும். நீங்கள் அன்றைக்கு உங்கள் குடலை தூய்மை செய்துவிட்ட பிறகு அதை சுத்தமாக பேதி நின்ற பிறகு அதற்கு மோர் இல்லது டீ குடித்தால் இந்த பேதி நின்றுவிடும். அடுத்த கட்டம், நீங்கள் கடுமையான உணவை உண்ணக்கூடாது. மட்டன், சிக்கன், புரோட்டா இந்த மாதிரி உணவை அன்றைக்கு தவிர்க்க வேண்டும். எளிமையாக ஜீரணமாகக்கூடிய இட் அவியல், இட்லி, தோசை இல் அல்லது நீர் ஆதாரம், ஜூஸ் இந்த மாதிரி அன்றைக்கு நீங்கள் எடுத்துக்கொண்டால் உங்கள் குடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய விஷயம் உங்களுக்கு அந்த நாளில் இருக்கும். அடுத்த நாளில் நீங்கள் வழக்கம் போல உண்ணக்கூடிய உணவு எதுவானாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதை ஆறு மாதத்திற்கு ஒரு முறை அல்லது மூன்று மாதத்திற்கு ஒரு முறை நீங்கள் இதை பயன்படுத்தி வந்தால் உங்கள் குடல் ஆரோக்கியமும் நீங்கள் உண்ணக்கூடிய உணவில் இருக்க இருக்கக்கூடிய சத்துக்களை உங்கள் உடல் முழுமையாக உறிஞ்சிக்கொள்ளும். நீங்கள் பேதிக்கு குடிக்காவிட்டால் முழுமையாக சத்து அந்த உணவில் இருக்கின்ற சத்து நமக்கு கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் உடல் குடலில் உள்ள தேவையற்ற கழிவுகளை வெளியேற்றுவதால் நீங்கள் வெயிட்டு கொஞ்சம் குறைப்பதற்கும் இது உதவுகிறது. உடல் லேசாக இருக்கும், தொப்பை போடாது, நமக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கலாம். உடல் சருமத்தை இதன் மூலம் பளபளப்பாக இருக்கும். This this video sponsor by Buymote shopping app. Buymote e-shopping application, one of the online shopping app now available on Play Store app. Play Store BuyMote e-shopping இந்த ஆப்பை நீங்கள் உங்கள் மொபைலில் டவுன்லோட் பண்ணி உங்கள் ஃபோன் நம்பர், இமெயிலை கொடுத்து லாக் ஒரு முறை லாகின் பண்ணி நீங்கள் பயன்படுத்தி பார்த்த பிறகு நீங்கள் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு இந்த ஆப்பை நீங்கள் ரெஃபர் பண்ணுவதன் மூலம் உங்களுக்கும் ஒரு வருமானம் இதில் இருந்து கிடைக்கும் என்பதை இந்த வீடியோவில் இருந்து நான் உங்களுக்கு சந்தோஷமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா.